ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம தேனம்பாக்கமும் மகாபெரிவாளும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். Periyava ஒரு யாத்திரை போயிட்டு வருகின்ற வழியில் தேனம்பாக்கம் கோவிலை பார்க்குறேன். இந்த கோவிலில் உட்காந்து இந்த கோவிலை நான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றா. Periyava ஒரு கோவிலில் உட்கார்ந்தாள்னு வச்சுக்கோங்களேன், அவெல்லாம் மிச்ச தொண்டர்கள்லாம் போயிட முடியாது, மிச்ச பக்தர்கள்லாம் போக மாட்டா, இங்கே தான் தங்கியாகணும். ஏன்னா பெரியவாளோட ஒரு கருத்துக்கு ஒரு மறுப்பு சொல்ல முடியாது. Periyava அப்புறம் பார்த்துக்கலாம், Periyava Periyava அடுத்த மாதம் பார்த்து சொல்ல முடியாது. Periyava உட்காந்து நல்லா உட்கார்ற. அப்படி ஆரம்பித்து அந்த கோவிலை Periyava சரி பண்ணுறார். அந்த கோவிலை சரி பண்ணி பல பக்தர்களும் வரும் அளவுக்கு அந்த கோவிலை Periyava பண்ணி முடிச்சுடுறார். அதன் பிறகுதான் அந்த கோவில் பலரும் போகும்படி அமைச்சுதான். பல காலத்துக்கு முன்னாடி Periyava இந்த காலகட்டத்தில் Periyava தேனம்பாக்கத்தில் கேம்ப் இருப்பார். ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதாவது கோவில்லாம் சரி பண்ணிட்டு இருக்கிற டைம், அந்த மாதிரி டைமாக இருக்கும் அது. அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு சரியான வழி கிடையாது. கோவிலுக்கு மட்டும் இல்லை, இந்த காஞ்சிபுரத்துலேருந்து போகிறதுக்கே ஒரு சரியான ஒரு வழித்தடம் கிடையாது. அதனால பெரியவாளை காஞ்சிபுரம் மடத்தில் தரிசனம் பண்ணலான்னு வரக்கூடிய பக்தர்கள் Periyava அங்கே இல்லை தேனம்பாக்கத்தில் இருக்கான்னு சொன்னோன்னா தேனம்பாக்கத்துக்கு கஷ்டப்பட்டு வருவா. அவ்வளோ சுலபமாக வர முடியாது. இங்கே வரும்போது எப்படி வருவா? ஒரு ரொம்ப சாலை வசதிகள்லாம் அவ்வளோவா இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் வந்துட்டு என்னடா Periyava இங்கே உட்காந்துருக்காரு, இவ்வளோ கஷ்டமான இடத்துல, இந்த இடத்துக்கு வர்றதே சரியில்லையே, வழியே சரியில்லையே, தடமே சரியில்லையே, Periyava அவர் எங்கேயோ வந்து உட்காந்துருக்கார், நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு யோசிப்பாளாம். இப்போ வசதி இருக்கிறவா ஒரு காரு வாகனம் வச்சுட்டு வந்துடுவா. இப்போ நடந்து வரக்கூடிய வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ கார்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் போடும், வாசல் வரைக்கும் போடும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சாதாரணமான ஒரு வெகுஜன பக்தன் கொஞ்சம் கஷ்டப்படுவான்.
ஆனால் இதை போய் பெரியவாட்ட சொல்ல முடியாது. Periyava எங்களுக்கெல்லாம் இப்படி கஷ்டம் இருக்குது Periyava, நாங்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம் சொல்ல முடியாது. ஆனால் Periyava வந்து தேனம்பாக்கத்தில் இருக்க ஆரம்பித்தார். தேனம்பாக்கத்தில் இருக்க ஆரம்பித்தார். யாரும் கேள்வி கேட்கல. ஒரு நாளைக்கு பெரியவாளை தரிசனம் பண்ண வந்த பக்தர்கள்ல ஒரு இளைஞன், காலேஜ் படிக்கிறவன், கல்லூரி படிக்கிற பையன், அவன் என்ன பண்றான், பெரியவாட்ட கேட்டுடுறான். Periyava உங்களை தரிசனம் பண்ணாலும் நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம் Periyava, இந்த இடத்துக்கு வர்றதுக்கான பாதைகள்லாம் அவ்வளோ சரியா இல்லை Periyava, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம். எல்லாரும் வந்து என்னடா இவ்வளோ சிரமப்பட்டு போய் பெரியவாளை பார்க்க வேண்டியிருக்கே, காஞ்சிபுரத்தில் தான் மடம் இருக்கே, அந்த மடம் எல்லாருக்கும் சௌகரியமான இடமா இருக்கே, பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஈஸியாக ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை பிடிச்சா வந்துடலாம், ஒரு குதிரை வண்டியை பிடிச்சா வந்துடலாம், எல்லாம் ஈஸியாக இருக்கே, Periyava எதுக்கு எல்லாருக்கும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, எதுக்கு இந்த மடத்தில் இருக்கிறத விட்டுட்டு தேனாம்பாக்கத்தில் போய் Periyava கேம்ப் இருக்கா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறா Periyava அப்படின்னு சொல்லிட்டான். அது அந்த சின்ன வயசு இருக்கு பார்த்தல, சட்டுன்னு எல்லாத்தையும் சொல்ல தோன்றிவிடும். ஒரு பக்குவப்பட்டோம், நமக்கு வயசாகிடுது அப்படின்னா இது எதுக்கு சொல்லுவானே, பரவாயில்ல ஒரு நாள் தானே நம்ம கஷ்டப்பட்டு போவோம்னு போயிடுவோம். அவன் சொல்லிட்டான், பெரியவாட்ட சொல்லிட்டான். Periyava சொல்றாளாம், நீ கேட்டுட்ட, பல பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்க முடியாம தவிக்கிற, பல பேர் தவிக்கிற. என்ன Periyava நீங்க மட்டும் இங்கே வந்து உட்காந்துருக்கள், இங்க வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் அவ சொல்ல மாட்டேங்கிற. ஆனா அவ முகத்துல முக குறிப்புகள் இதெல்லாம் பார்த்தா தெரியுறது, நான் எதுக்காக இந்த தேனம்பாக்கத்துல வந்து விரும்பி உட்கார்றேன் அப்படின்னா உங்களையெல்லாம் கஷ்டப்படுத்தணுங்கிறது இல்லை, நீங்களாம் இத்தனை சிரமங்களை தாண்டி இந்த இடத்துக்கு வரணுங்கிறது இல்லை. நான் சொல்றது தேனம்பாக்கம் ஒரு கஷ்டமான அந்த வழித்தடம்னா சரியா அமையாம, Periyava இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு நல்ல சூழ்நிலை அமையாம, செடி கொடி புதரு எல்லாமே இருக்கும், ஒரு பூச்சி பொட்டு எல்லாமே இருக்கும். அந்த சமயத்துல நடந்த சம்பவம் இது. Periyava சொல்ற, நான் எல்லாரும் கஷ்டப்படுத்துறதுன்னு கிடையாதுடப்பா, எல்லாருக்கும் சௌரியமா இருக்கணும்னு தான் ஆசை. இந்த இடத்தோட விசேஷம் என்னன்னு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் இந்த பிரம்ம Kanchi அப்படிங்கிறத Periyava சொல்லியிருக்கேன். தேனம்பாக்கத்துக்கு பிரம்ம Kanchi ன்னு சொன்ன பத்தில, பிரம்மதேவன் ஸ்தாபனம் பண்ணின வழிபட்ட லிங்கம் பிரம்மபுரீஸ்வரர். இந்த திருத்தலத்துல ரொம்ப சிறப்பு. இந்த கோவில்ல ரொம்ப விசேஷம் இது. பிரம்மன் தான் காஞ்சிபுரத்துல யாகம் பண்ணி அந்த யாக குண்டத்திலிருந்து வரதராஜ பெருமாள் வந்தார். அவர் தான் காஞ்சிபுரத்துல சின்ன காஞ்சிபுரத்துல இருக்கார்.
இந்த திருத்தலத்திற்கு என்ன விசேஷம் அப்படின்னா, எப்படி மற்ற சிவாலயங்கள்ல சோமாஸ்கந்தர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோமோ, இந்த கோவில்ல சோம கணபதி அப்படிங்கிறது உண்டு. இதெல்லாம் யார் Periyava சொல்ற. சோமாஸ்கந்தர் அப்படின்னா சிவன் அம்பாள் இருப்பா, நடுப்புற முருகப்பெருமான். நீங்க பெரும்பாலும் எல்லா சிவாலயங்கள்லையும் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை பார்க்கலாம். இங்க பாருங்க, சோம கணபதி தேனம்பக்கத்துல Periyava சொல்ற, இங்க சோம கணபதி அப்படின்னு ஒரு மூர்த்தம் உண்டு. சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடுப்புற பிள்ளையார் இருப்பார் அப்படின்னு Periyava சொல்லிட்டு, இந்த இடம் ரொம்ப ஏகாந்தமா இருக்கு, இந்த இடத்துல தவம் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா எந்த விதமான சத்தம் தொந்தரவு எதுவுமே இங்க கிடையாது. இன்னைக்கும் நீங்க தேனம்பாக்கம் போனீங்கன்னா இந்த கோவிலுக்கு சுத்திலாம் பல இடத்துல பார்த்தாலும் வயலாத்தான் இருக்கும், பல இடத்துல வயலாத்தான் இருக்கும். அதைத்தான் Periyava சொல்றேன், இந்த இடம் ஏகாந்தமா இருக்கு, தவம் பண்ண முடிகிறது, அதனால தான் இந்த தேனம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்து வந்து நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு Periyava அந்த கல்லூரி மாணவனுக்கு அவனோட மனசுல அவன் கேட்ட கேள்விக்கும் மற்றவர்கள் தங்களோட மனசுல வச்சுட்டு இருக்காளே அந்த கேள்விக்குமான பதிலுமாக மொத்தமா இதை Periyava சொல்ற. இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.